ஞானம் என்றால் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதான் இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சால் போதும், வேறு ஒன்றும் தெரிஞ்சு பண்ண வேண்டியதில்லை. ஞானம்னா என்னன்னு தெரியாதனால தான் பிரச்சனை. ஏன்னா ஞானம்னா என்னன்னு தெரியாமல் தான் நானும் நாற்பது வருஷமாக கடும்பாடுபட்டேன். நாற்பது வருஷம் கழித்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால் ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளோதான். ஞானம்னு என்னன்னு தெரிஞ்சாலே போதும், நம்ம ஞானம் அடைஞ்சது தான் அர்த்தம். ஏன்னா ஞானம்னா என்னங்கிறதுலே பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. இப்போ நான் வந்து ஜெய கிருஷ்ணமூர்த்தியை தான் ரொம்ப ஒரு ஆதர்சமான ஒரு இதாக எடுத்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். உலகம் எல்லாமே ஞானத்தை பற்றி சொல்லுது. அவர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, ஞானம் என்றால் என்னன்னு கேட்குறாரு. There is no such thing as enlightenement பண்ணிடுவார். ஞானம்னுட்டு ஒன்றுமே கிடையவே கிடையாதுன்னு. ஏன்னா அவரை தான் நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம், அவர் ஞானம்னுட்டே ஒன்றும் கிடையாதுன்னு. பெரிய குழப்பம். இதுதான் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஞானங்கிற தலைப்பே ஒரு ஏதோ வகையான ஒரு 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 பிரம்மாண்டத்தையும் ஒரு பிரமிப்பையும் ஏற்படுத்துகிற மாதிரி நம்மளை எங்கெங்கேயுமே கொண்டு போயிட்டுருக்கு. ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும், எல்லாருமே ஞானி ஆயிடலாம். இப்போ ஞானம்னா என்னன்னு கற்றுக் கொடுக்குறக்காக தான் இந்த ஒரு வகுப்பு பண்ணுறோம். இந்த ஒரு வகுப்பு தான், அந்த ஒரு வகுப்பினுடைய எக்ஸ்டென்ஷன் தான் மற்ற எல்லா வகுப்புகளுமே. மையமாக இருக்கக்கூடிய நியூக்ளியஸான பகுதி இந்த ஞானங்கிறது. புத்தர்கிட்ட கேட்குறாங்க, புத்தர் ஒரு ஞானி, அப்போ அவரு கூட நிறைய சீடர்கள் இருக்கிறாங்க. ஞானம் வந்து இவ்வளவு சுலபமாக இருக்க, ஆனால் ஒருத்தருமே ஞானம் நிறையா அடையலையே, ஞானம் அடையாமல் தான் தானே நிறையா இருக்கிறாங்க, ஆனால் ஞானம் இவ்வளோ சுலபமாக இருக்க ஏன்னு கேட்குறாங்க. அப்போ புத்தர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இப்போ நீங்கள் எல்லோரும் ஒரு பத்து பேரை அனுப்புகிறார், நீங்கள் பத்து பேர் போங்க, பத்து பேரை இன்டர்வியூ பண்ணுங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும் நீட்டு கேளுங்க, அதை என்கிட்ட கொண்டு வந்து சொல்லுங்கள் என்ன சொல்லி சொல்லி அனுப்புகிறாரு. பத்து பேரும் பத்து சீடர்களும் ப ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு பத்து பேரை போய் உங்களுக்கு என்னென்ன வேணும் வாழ்க்கையில், உங்களுக்கு என்ன வேணும்ன்ட்டு கேட்குறாங்க. கேட்டுட்டு பத்து பேரும் பத்து பேரை இன்டர்வியூ பண்ணி நூறு பேரை இன்டர்வியூ பண்ணிட்டு வராங்க. புத்தர் யார் யாரெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு எல்லாம் ஒருத்தரும் கேட்கவே இல்லை. நீங்கள் நூறு பேரை இன்டர்வியூ பண்ணீங்க, இந்த நூறு பேரில் யாராவது ஞானம் வேணும்னு சொல்லி யாராவது கேட்டாங்களான்னுட்டு கேட்டுக்க, யாருமே கேட்கல. வேற என்ன, எனக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், அது வேணும், இது வேணும், மகிழ்ச்சி வேணும், துக்கம் இல்லாத நிலை வேணும் அப்படின்னு எல்லாமே தான் கேட்டாங்க ஒழிய ஞானம் வேணும்னுட்டு யாருமே கேட்கலன்னு சொல்லி. அப்போ இவர் சொல்கிறார், ஞானம் வேணும்னுட்டு கேட்கலன்னா எப்படி ஞானம் அடைய முடியும்?
ஆனால் உண்மையில என்னன்னு சொன்னால் இப்போ இதுலேயுமே கூட ஒரு குறைபாடு இருக்குது. இந்த ஸ்டேட்மெண்ட்லேயே கூட ஒரு குறைபாடு. உண்மையிலேயே ஞானம் அடைகிறது என்னென்னா ஞானத்துங்கிற ஒரு லாங்குவேஜை பற்றியே தெரியாது. அதனால் ஞானங்கிற லாங்குவேஜை பற்றியே தெரியாமல் ஞானத்தை யாரும் டிமாண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறது தான் எல்லாருக்குமே தெரியும். உண்மையிலே நிம்மதியான நிலையை தான் எல்லாருமே தேடுறோம். அதுக்கு ஒரு இன்னொரு வார்த்தையை வந்து ஞானம்னு நம்ம கொடுக்குறோம். உண்மையிலே அவங்க உண்மையிலே எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். அவங்க எதையோ ஒன்று தேடுறாங்கன்னு சொன்னால் அவங்க தேடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி தேடுறதும் ஞானத்தை தேடுறதுக்கும் வித்தியாசம் கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். அப்போ உண்மையிலே என்னன்னு சொன்னால் அந்த ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்முடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுது. அந்த பிரச்சனையை உண்மையிலே பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறது ஒன்று தான், ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டதுங்கிறது ஒன்று. இப்போ ஜேகேயுமே கூட என்னன்னு சொன்னால் அவருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அவர் ஆரம்ப காலங்களில் அவர் அவருடைய டாக்கெல்லாம் இருக்கும். அப்போ ஒரு ஆரம்ப காலத்தில் அவர் சொல்லுவார், நீங்கள் ஒருத்தர் வந்து ஒரு திராட்சை செடியை உற்பத்தி பண்ணணும்னு சொன்னால் எவ்வளவோ காலம் முயற்சி பண்ணி தான் ஒரு திராட்சை செடியை உற்பத்தி பண்ண முடியும். அப்புறம் திராட்சை பழங்கள்லாம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்னுடைய டாக்குக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் திராட்சை விதையோடு வந்தால் போதும், ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் திரும்பும்போது திராட்சை பழத்தோடு போயிடலாங்கிற மாதிரி சொல்லுவார். இப்படி ஜேகே புக்ஸ் வந்து ஏர்லியர் டாக்ஸ் லேட்டர் டாக்ஸ்ன்ட்டுலாம் இருக்குது. அந்த ஏர்லியர் டாக்ஸ் புக்கில் இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்குது. பிறகு அவருடைய லேட்டர் டாக்ஸ்ன்னு சொல்லி பிறகு பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த லேட்டர் டாக்ஸில் என்னன்னு சொல்லி சொன்னால் அவர் இப்படி சொல்லியிருப்பார், நானும் அறுபது வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் அறுபது வருஷமாக கேட்டுட்டு இருக்கீங்க, எந்த மாற்றமே ஏற்படலையேன்னு சொல்லி வருத்தப்படுவார். ஏன்னா லேட்டர் டாக்ஸ் நானும் கூட நேரடியாக கூட கேட்டிருக்கிறேன். அவர் என்னெல்லாமோ சொல்லுவார். ஒரு ஒரு நம்ம அதாவது அவங்க சொன்னதனுடைய விளைவாக நம்ம முகத்தில் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணின ஒரு ரிசா ரியாக்ஷன் அவரால் பார்க்க முடியாது. ஏன்னா யாருமே ஏதோ ஒரு விழிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. ப்ளீஸ் do அண்டர்ஸ்டாண்டுன்னு சொல்லி சொல்லி பார்ப்பார், என்னெல்லாமோ சொல்லி பார்ப்பார். எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிரும். ஞானம்னா என்னங்கிறது வந்து ஒரு மிஸ் ஆயிரும். ஆனால் உலகம் முழுசுமே ஞானத்தை தான் தேடிக்கிட்டு இருக்கு. ஞானங்கிறது பிரம்மாண்டம்ன்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க, சர்வசாதாரணங்கிற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இந்த அஷ்டோக்கிர கீதையில் சொல்லியிருப்பாங்க, ஜனக மகர் ஜனக மகரிஷி வந்து ஒரு இதை படிக்கிறார், ஸ்டேட்மெண்ட் படிக்கிறார். சாஸ்திரங்கள் படிக்கும்போது சாஸ்திரங்களில் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து குதிரை தான் வாகனமாக இருந்திருக்கு. அப்போ குதிரையில் ஏறுறதுக்கு ஒரு சேனை நின்று ஒன்று கட்டியிருப்பாங்க. அதில் ஒரு பக்கத்தில் காலை வச்சு மறுபக்கத்தில் காலை தூக்கி போடணும்.
ஏன்னா நீங்கள் ஒரு பக்கத்தில் காலை வச்ச உடனே குதிரை நகர ஆரம்பிச்சிடும். அதனால் வேகமாக தான் காலை தூக்கி போடணும். அப்போ குதிரையில் ஒரு சேணத்தில் காலை வச்சு மறு சேணத்தில் காலை போடுறதுக்குள்ளே ஞானம் அடைஞ்சிடலாம் நீட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதுக்கு வந்து எல்லாருமே இப்போ விளக்கம் சொல்லி கடைசியில் அஷ்டவக்கரர் சொல்லி அவர் புரிஞ்சுக்கிட்டாருங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்தில் ஞானம் அடைஞ்சிடலாங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞானம் அடைகிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் பல ஜென்மத்தில் முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணி தான் ஞானம் அடையணும், ஒரு நாளில் ஞானம் அடைய முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பகவத்கீதையிலே சொல்லியிருக்கும், ஒரு ஆயிரம் பேர் முயற்சி பண்ணாங்கன்னு சொன்னால் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் அந்த முயற்சியில் கொஞ்சம் தீவிரமாக நடந்து பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்படி தீவிரமாக முயற்சி பண்ணவங்களில் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் பிறகு கொஞ்சம் அதை பற்றி நெருங்கி போவார். அப்படி நெருங்கி போகிறதுலேயும் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் அந்த ஞானத்தை அடைவாருங்கிற மாதிரி இந்த ஞானங்கிறது ஒரு அரிதிலும் அரிதானதுங்கிற மாதிரி தான் ரொம்ப ரிமோட்டாகவும் தான் சொல்லியிருப்பாங்க. இன்னும் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கஷ்டம்னுட்டும் சொல்லிடுவாங்க, அப்புறம் சுலபம்னு சொல்லிடுவாங்க. நம்ம இந்த சித்தர் பாடலில் ஒன்று வரும், ஐயே மெத்த கடினம் ஆன்ம வித்தைன்னுட்டு சொல்லி ஒரு பாடல். இந்த ஆன்ம வித்தை வந்து ரொம்ப கஷ்டமானதுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரமணர் வந்து என்னன்னு சொன்னால் அதை அப்படியே மாற்றி ஐயே மெத்த க மெத்த சுலபம் ஆன்ம வித்தைன்னு சொல்லி அப்படியே மாற்றி பாடுவார். ரொம்ப சுலபம் அடைஞ்சிடலான்னு சொல்லி. ரமணர் ஒருத்தர் ரமணர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, நாம ஜபம் பண்ணான்னா ஞானம் அடைஞ்சிடலாமான்னு கேட்பார். ஆமாம், நாம ஜபம் பண்ணால் ஞானம் அடைஞ்சிடலாம். ஒரு காலையில் அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் டெய்லி பண்ணுனா போதுமான்னு கேட்பார். அப்போ அவர் சொல்லுவார், நீ இப்படி டைம் டேபிள் போட்டெல்லாம் ஞானம் அடைய முடியாது, நீ அகோராத்திரம் பண்ணணும், ராத்திரி பகலமாக பண்ணணும்னு சொல்லி முதல்ல என்னன்னு சொன்னால் ஞானங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம்னு சொன்னவர். பிறகு என்ன சொன்னால் நீ அகோராத்திரம் பாடுபடணும்னு இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு கஷ்டமான வேலையா சுலபமான வேலையா? சுலபம்னு சொல்லிடுறாங்க, கஷ்டம்னு சொல்லிடுறாங்க, கடும்பாடு படணும்னு சொல்லிடுறாங்க. அப்போ நம்மளை வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்க விடாமல் குழப்பிடுறாங்க. இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னுட்டே தெரியல.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம்.
ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.